AR Murugadoss, Sivakarthikeyan, Anirudh and Vidyut Jammwal காம்போல ஆகப்பெரும் எதிர்பார்ப்புக்கு நடுவில் வெளிவந்திருக்க படம் தான் மதராசி. எப்படி இதை ஒரு பக்கம் நம்ம ஜாலியாக சொல்கிறோமோ, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே மதராசி எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, துப்பாக்கி 2 மாதிரி இருக்குது. சிவகார்த்திகேயன் தன்னை அடுத்த விஜயாவே நினச்சி நடிச்சிட்டு இருக்காரு. தயவு செஞ்சு துப்பாக்கி திரும்ப கொடுத்துருங்க சிவகார்த்திகேயன் சொல்லிட்டு பயங்கரமாக இந்த படத்தை போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க அடிக்கிற அளவு இந்த படத்தில் என்ன இருக்குது, இது ஏன் அடிக்கிறாங்க அப்படிங்கிற ரீசனையும் அதே நேரம் இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிற ரிவ்யூ வந்து அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். Malai Murasu vibe presents, இது ரிவ்யூ கொஞ்சம் ரீசன்ஸ் கொஞ்சம். நான் உங்கள் விஜன் டாமினிக். ரிவ்யூ கொஞ்சம் ரீசன் கொஞ்சம் அப்படின்னு சொல்லி தான் முதல்ல ரிவ்யூ பற்றி பேசலாம். ஸோ இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடை கன் கல்ச்சராக மாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய வில்லன் கும்பல். அதாவது வில்லனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் வித்யுத் ஜம்வால், இன்னொரு பக்கம் ஷபீர் இருக்காரு. அதாவது நம்ம தமிழ் மக்களுக்கு புரியும்படி சொல்ல போனோம் அப்படின்னா டான்சிங் ரோஸ் இருக்காரு. இவங்களோட எய்ம் என்னவா இருக்குது அப்படின்னா, மற்ற ஸ்டேட்டில் எப்படி கன்னுங்கிறது ரொம்ப எளிதாக கிடைக்குதுல்ல, பீகாராக இருக்கட்டும் ஊபியாக இருக்கட்டும், இங்கெல்லாம் வந்து கன்னு எப்படி வந்து யதார்த்தமாக கிடைக்குதோ அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளேயும் கன் கல்ச்சரை கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களோட வியாபாரமும் அவங்களோட மார்க்கெட்டும் அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு விதத்துக்காக எப்படி சொல்கிற 4 கண்டெய்னரில் கன்னை கொண்டாந்து சென்னையில் இறக்கிடுறாங்க. ஆனால் இந்த விஷயத்தை தெரிஞ்சு இதை எப்படியா தடுத்துடணும், அந்த டீமே அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் NIA national investigation ஏஜென்சியாக இருக்கக்கூடிய பிஜு மேனனும் அவரோட பையனாக இருக்கக்கூடிய விக்ராந்த் அண்ட் டீம், இவங்க ஒரு பக்கம் அந்த வில்லன் டீமை எதிர்த்து சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. இதை தாண்டி இங்கே கன் கல்ச்சராக மாறுது. அதாவது அவங்க எடுத்துகிட்டு வந்த கன்னை இங்கே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே புழக்கத்துக்குள்ளே விட்டுடுறாங்களா இல்லையா, இதை வந்து NIA தடுக்குதா இல்லை, இதுக்கு நடுவில் சிவகார்த்திகேயன் எப்படி உள்ளே வராரு, சிவகார்த்திகேயன் இந்த டீம் எப்படி எதிர்க்கிறாரு, அவருக்கும் இந்த டீமுக்கு என்ன சம்பந்தம், அவர் இந்த படத்தில் எப்படி டிராவல் பண்ணுறாரு, இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய எமோஷன்ஸ் என்ன, லவ் என்ன அப்படிங்கிற மாதிரியான பல கலவைகளை கொண்ட ஒரு ஒன்லைன் தான் இந்த படம். சொல்லப்போனால் இது முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் எக்ஸ்பீரியன்ஸான படமாக வந்திருக்கு. இதுதான் இந்த படத்தோட ஒன்லைன். ஸோ படம் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா படம் ஓப்பனிங் சீன்லேயே பிளாஸ்ட் தான். ஓப்பனிங் சீன்லேயே பார்த்தீங்கன்னா பட்ட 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 பட்டம் துப்பாக்கி சண்டைகளோட இந்த படம் ஆரம்பிக்குது.
தமிழ்நாட்டுக்கு 6 கார்கோ ட்ரக்ஸ் ஃபுல்லா லோக்கல் மேட் இல்லீகல் கன்ஸ் வந்துட்டு இருக்கு.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா முருகதாஸ் வந்து ஒரு ஸ்டைல் ஒன்று இருக்கும். அவரோட ஹீரோஸ் எப்படி இன்ட்ரோ பண்ணுறாரோ அதே அளவுக்கு ஈக்குவலாக வில்லனை இன்ட்ரோ பண்ணுவார். ஆனால் இந்த படத்தில் வித்யுத் ஜம்வாலை டக்குன்னு இன்ட்ரோ பண்ணிடுறார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா வித்யுத் ஜம்வால் வில்லனா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஷபீரை ஒரு பக்கம் இன்ட்ரோ பண்ணார். காருக்குள்ளேருந்து ஒரு கன் ஷாட் ஒன்று இருக்கும். ஸோ வில்லனோட இன்ட்ரோவே பயங்கரமாக இருக்கா. சரி எப்பப்பா ஹீரோ வருவார் ஹீரோ வருவார்னு பார்த்தா இப்போ ரீசெண்டாக தமிழ் சினிமாக்களில் எடுத்தோன்னே ஹீரோ கட்டினா நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா படம் அப்படியே கதையிலே ட்ராவல் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட இன்ட்ரோ வருது, சிவகார்த்திகேயனுக்கான ஃப்ளாஷ்பேக்ஸ் வருது, அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் இந்த கதைக்குள்ள ஏன் வராரு அப்படிங்கிற மாதிரியான காரணங்களும் வருது.
உன் உடம்புக்கு ஒன்றும் இல்லைம்மா, மூளை தான். அவன் ஒன்று நினைச்சிட்டான்னா.
ஒரு கட்டத்தில் சிவகார்த்திகேயனை நம்ம வந்து மாவீரனில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டைல்லையும் மான்கராத்தையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டைல்லையும் பார்த்துட்டே இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க முழுக்க ஒரு காமெடியிலே ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. பிரேக்கில், ஏன்னா முருகதாசனாலே பிரேக், அதாவது இன்டர்வல் தான் அவருக்கு பஞ்ச் இல்லை. ஸோ அதுதான் அவருக்கான அடையாளம் இல்லையா. ஸோ இன்டர்வல்ல சிவகார்த்திகேயனை வேற ஒரு ரூபத்தில் பார்க்க முடியுது. சொல்லப்போனால் அந்த அமரனில் ஒரு சீன் இருக்கும், this is face of Indian army அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு அக்ரஸ் ஒன்று இருக்கும் சிவகார்த்திகேயன் ஃபேஸில். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க காமெடியிலேயே ட்ராவல் பண்ணிட்டு இருக்க சிவகார்த்திகேயன் திடீர்னு ஒரு அக்ரஸாக மாதிரி முடிஞ்சா தொற்றா பார்க்கலாங்கிற வார்த்தையோட இன்டர்மிஷன் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ இன்டர்மிஷனுக்கு அப்புறமா சிவகார்த்திகேயன் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த ஒரு கேங்கை தொட்டுட்டாரு. தொட்டதுக்கப்புறமா என்ன நடக்கும்? ஸோ அது வந்து என்ஐஏக்கும் ஆப்போசிட் கேங்குக்குமா இருக்கக்கூடிய பிரச்சனையாக மாறி சிவகார்த்திகேயனுக்கும் அந்த வித்யுத் ஜம்வால் டீமுக்கான பிரச்சனையாக மாறுது. ஸோ அதுதான் வந்து செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ட்ராவல் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இப்போ செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கன் ஃபைட்டு, சண்டைகள், இந்த மாதிரியான காட்சிகளாக இடம்பெறந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் அண்ட் ப்ரீ கிளைமேக்ஸ் எப்போதுமே நமக்கு தெரியும். இங்கே வந்து காம்ப்ரமைசிங்கான ஒரு கிளைமேக்ஸ் தான் இருக்கும். எப்படியா இருந்தாலும் அந்த டீமை வந்து அழிக்கணும் அப்படிங்கிறது தான் கதை. அதே மாதிரி இங்கே ஒரு கன் கல்ச்சரோ இல்லைனா கன் ஃப்ரீ சொசைட்டியாக இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து எவ்வளோ பொலிட்டீஷியன்ஸ் உள்ள வராங்க, எவ்வளோ ஆஃபீஸர்ஸ் உள்ள வராங்க அப்படிங்கிற மாதிரியான காலம் காலமாக இருக்கக்கூடிய அந்த பெட்ராயில்ஸ், அந்த துரோகம், இந்த ஸ்பை, இது மாதிரியான விஷயங்களும் உள்ள முருகதாஸ் இன்புட் பண்ணியிருக்கார். இதுதான் அந்த படம் ட்ராவல் ஆகிற விதம். முதல்ல பெரிய விஷயமா ப்ளஸ்ஸாக என்ன பார்க்கணும் அப்படின்னா அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ட்ராவல் பண்ணுறது தான். ஏன்னா இப்போ வந்து ரொம்ப டைட்டாக அமரன் அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சார். அந்த அமரன்ற படத்தில் ரெண்டே விஷயம் தான். ஒன்று வந்து ஆர்மிக்காக அவர் சண்டை போடுற டைட்டாக இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் ஒரு பக்கம், அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவரோட மனைவிக்கு இந்து ரெபேக்காவுக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்டாக இருக்கக்கூடிய ரோல் ஒரு பக்கம். அதை தாண்டி காமெடிக்கு அந்த படத்தில் பெரிய அளவு இடமே இருக்காது. ஆனால் இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க சிவகார்த்திகேயனோட ஒரு காமெடியிலே படம் ட்ராவல் பண்ணுது. Not need any comedy actors, எனக்கு எந்த காமெடி ஆக்டர் வேணும், நானே காமெடி பண்ணுன்னு சொல்லி அவரோட டைலாக் டெலிவரிஸ்லையும் அவரோட அந்த இன்னோசென்ட் மாதிரியான நடிப்புகள் இருக்குது தெரியுமா, அதுலேருந்தே இந்த படம் வந்து நல்ல காமெடியாக ட்ராவல் ஆகிட்டே இருக்குது. அது இந்த படத்தை என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல விஷயங்களா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயனோட ஒரு ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் ஆகுது பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் ஆகிறப்ப லிட்ரலி அதை யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா நிறைய விஷயத்தை எதிர்பார்த்துருப்போம், ஆனால் இந்த ஒரு பாயிண்ட் எதிர்பார்க்கலே இல்லைன்ற மாதிரி முருகதாஸ் என்ன பண்ணியிருக்காருன்னா, லட்டில் வச்சேன் நினச்சியா நட்டில் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக சிவகார்த்திகேயனே அப்படி காமெடி பண்ணுறாரு, அவரையும் அப்படி யதார்த்தமாக இருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று வச்சிருக்காரு. அது கொஞ்சம் ஏற்றுக்கும் விதமாக இருக்குது. அதுக்கப்புறமா அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தன் ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப நார்மலாக இருக்கக்கூடிய ஒருத்தன் திடீர்னு கோவமான எங்கே என்னவாகுது அப்படின்ற ஒரு விஷயத்த செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக வச்சிருக்காரு. ஸோ எதுக்கு சிவகார்த்திகேயன் ஒரு ஒரு சண்டையும் ஒரு ஒரு நெருப்பு இல்லைனா இது மாதிரியான ஒரு படபடப்பான சுச்சுவேஷன்ஸ்ல ஏன் மிருகம் மாதிரி மாறுறான் அப்படின்னா அதுக்கு அந்த அவர் சொல்லக்கூடிய அந்த ஃப்ளாஷ்பேக்ஸும் அதுக்கு அவங்க எடுத்துக்கக்கூடிய அந்த ஒரு முடிவு, அந்த தீர்வுன்னு சொல்லுவோம் தெரியுமா. இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை நான் ஹாஸ்பிட்டல் போவேன், அதோட இம்பாக்ட் எனக்கு எப்படி இருக்கும், அது மாதிரி சிவகார்த்திகேயன் இப்படி மாறுறதுக்கு இதுதான் ஃப்ளாஷ்பேக்கு, அதுக்கு வந்து இவங்க வந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கு இந்த படம் முழுவதுமே.
முடிஞ்சா தொடுறா.
செகண்ட் ஹாஃப் முழுக்க முழுக்க கன் ஃபைட்ஸு இது மாதிரியான விஷயங்களும் போதா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆக்ஷன் பஸ்டராக இருக்குது. சிவகார்த்திகேயனை நம்ம வந்து எப்போதுமே அமரனுக்கு முன்னாடி அமரனுக்கு பின்னாடி நான் ஒரு வாழ்க்கையை ரெண்டாக பிரிச்சலாம். ஸோ அமரனுக்கு அப்புறமா இனிமேல் வந்து அதிக அளவில் ஆக்ஷன் படம் தான் நடிப்பார் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த படமும் அமரனுக்கு கொஞ்சம் அளவு கூட குறைவே இல்லாத அளவு புல்லட்டுகள் செலவு பண்ணி எடுத்த ஒரு படமாகவும் ரொம்ப ஆக்ஷன் ஸ்பீடாக இருக்கக்கூடிய படமாகவும் செகண்ட் ஹாஃப் முடிஞ்சிருது. இந்த படம் பார்த்து முடிக்கிறப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, மான் கராத்தே கொஞ்சம், மாவீரன் கொஞ்சம், துப்பாக்கி கொஞ்சம், இந்த மாதிரியான கலவைகள் இருக்கிற அப்பட்டமாக தெரியுது. முதல்ல எதுக்கு இங்கே நம்ம வந்து மாவீரனை சொல்கிறோம் அப்படின்னா, மாவீரனில் ஒரு விஷயம் இருக்கும். அதாவது வந்து பின்னாடி விஜய் சேதுபதி வாய்ஸ் கேட்கும், அது கேட்டு கேட்டு அந்த கமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இங்கே பஞ்ச் ஆப்ஷன்ஸ் பண்ணுவார். அதுக்கப்புறமா அது வந்து ஃபைட்டாக மாறும், அவரோட வாழ்க்கை அப்படியே ரொட்டீனில் மாறிட்டே இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இங்கே என்னவாகுது அப்படின்னா, சிவகார்த்திகேயன் சண்டை போடுறதோ இல்லைனா அவர் எமோட் ஆகிறதோ எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு ரீசன்ஸ் ஒன்று இருக்குது. ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு ரீசன்ஸை இங்கே ar murugadoss ரைட் பண்ணியிருக்காரு. ஸோ அது மாவீரன் கூட கனெக்ட் ஆகுது. மான் கராத்தே கூட என்ன கனெக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இன்னோசென்ட்டாக இருக்கக்கூடிய விஷயம். சரி, துப்பாக்கி கூட என்னடா கனெக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துப்பாக்கி கூட எதுவுமே கனெக்ட் ஆகல. துப்பாக்கியில் அவரோட தங்கச்சியை கடத்தி வச்சிருப்பாங்க, இதில் வேற ஒரு ஆளை கடத்தி வச்சிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதுதான் இந்த படத்துக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த படத்தோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பார்க்கணும்னு நினைக்கிறேன் அஸ் அ ரிவ்யூவராக. இந்த படத்துக்கான பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த படத்தோட டிஓபி சுதீப் எலமோன். ஏன்னா இவர் தான் வந்து ஐயப்பனும் கோஷியும் அப்படிங்கிற ஒரு படத்தோட சினிமாட்டோகிராஃபர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். படம் ஆரம்பிச்சதுலேருந்து எண்டு வரையும் டைட் ஃப்ரேமில் ஒரு சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருப்பார். இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், அதுக்கப்புறம் அந்த ஸ்டண்ட்டு, இது எல்லாமே இந்த படத்துக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ஏஆர் முருகதாஸுக்கே பஞ்சான அடையாளமான ஹீரோயின்ட்டு இருந்து தான் அவர் எப்பயுமே கதையை எடுத்துகிட்டு போவார் இல்லையா? இல்லைனா ஹீரோயின் வச்சு தான் கதையை எடுத்துகிட்டு போவார். அது ஆரம்ப கால ரமணா படத்துலேருந்து இப்போ வந்திருக்க மதராசி வரைக்குமே திரும்பவும் அதை ஃபாலோ பண்ணியிருக்காருன்ற பட்சத்தில் அது ஒன்று. ரெண்டாவது சிவகார்த்திகேயனுக்கான காஸ்டியூம்ஸ். ரொம்ப நாளாச்சு சிவகார்த்திகேயனோட அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸ்லாம், அந்த லவ் போர்ஷன்ஸ்லாம் வர்றப்போ ரொம்ப நாளாச்சு. ரெமோவில் பார்த்த ஒரு ஃப்ளேவரை இங்கே இறக்குன மாதிரியான ஒரு விஷயம் வந்து இதெல்லாம் அந்த படத்துக்கு பாசிட்டிவாக நான் பார்க்குறேன். ஸோ நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் லென்த் அப்படின்றது தான். ப்ரீ கிளைமேக்ஸு, அதுக்கப்புறமா கிளைமேக்ஸு ரெண்டையும் ஷார்ட் ஷார்ட்டாக முடிச்சிருக்கலாம். சொல்லப்போனால் பன்மையில் கூலி வந்து நமக்கு அதான் பண்ணுச்சு இல்லையா? ஸோ ஹார்பர்லேயே ஒரு ஃபைட் முடிஞ்சுன்னு நினச்சிருக்கப்ப கேமியோன்னு சொல்லி ஒரு பக்கம் அமீர் கானை கொண்டு வந்து கொஞ்சம் லென்த்தாக ஃபீல் ஆனிச்சுல. அதே மாதிரி இதுவுமே பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் கொஞ்சம் லென்த்தாக நமக்கு ஃபீல் ஆகுது. ரொம்ப ஷார்ட் பண்ணியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் ஷார்ட் பண்ணிருக்கலாம். எதுக்கு அது இது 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 அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இன்னொன்று, இந்த படம் முழுக்க ஹீரோயின் ஹீரோயின் மாலதி மாலதி மாலதின்னு அவர் சொல்கிறத இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். ஏன்னா இது எஸ்கேவோட படம். படம் டைட்டில் கார்டு ஓப்பன் ஆகும்போது எஸ்கே சிவகார்த்திகேயன் பெருசாகவும் ருக்மணியின் சினிமாவாக தான் ஓப்பன் ஆகுதுன்ற பட்சத்தில் மாலதிங்கிற பேரை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். அந்த வந்து அந்த கன் ஃப்ரீ கலாச்சாரத்தை நான் எதுக்கு கொண்டு வரணும், எதுக்கு இந்த கன்னை வந்து நாங்கள் ஒழிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறத சிவகார்த்திகேயனோட ஆஸ்பெக்ட்லேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ஹீரோயின் ஆஸ்பெக்ட்லேருந்து கொஞ்சமும் என்னோட ஆஸ்பெக்ட்லேருந்து கொஞ்சமும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு போயிருக்கலாம். முழுக்க முழுக்க ஹீரோயினுக்காக எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்றுக்க முடியும் மாதிரி இல்லை. அதுக்கப்புறமா 100 பேர் சுடுவாங்க, அது வந்து வித்யுத் ஜம்வால் மேலேயும் சிவகார்த்திகேயன் மேலேயும் படாது, மற்ற எல்லார் மேலேயுமே படும் அப்படிங்கிறது வழக்கம் போல் ஏற்றுக்க முடியாத ஒரு சினிமாத்தனமான காட்சியாக இருந்தது. வித்யுத் ஜம்வால் துப்பாக்கியில் எப்படியாப்பட்ட வில்லனாக இருப்பார், ப்ளஸ் வந்து அஞ்சான் படத்தில் எப்படி சண்டை போட்டார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக வித்யுத் ஜம்வால் எப்படி அடித்தாலும் நம்ம ஏற்றுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அவர் அடித்தா மட்டும் எல்லாருமே செத்துருவாங்க, அவர் யாராலையுமே அடிக்க முடியாது. வேர்ல்டு எக்ஸ்பர்ட்டான ஒரு கில்லர், கிட்டத்தட்ட ஜான்விக் மாதிரியான ஒரு கில்லர் அந்த படத்தில் காமிச்சிருக்கிறத நம்மளால் ஏற்றுக்க முடியல. ஷபீரும் அதே மாதிரி தான். ஆனால் அவர் வந்து நடிப்பில் மிரட்டியிருக்காரு இல்லைன்னு சொல்ல. ஆனால் இங்கே வித்யுத் ஜம்வாலோட அந்த கில்லிங் ஸ்டைலையும் அவரோட அந்த ஒரு எல்லா வித சண்டைகளையும் நம்ம ஏற்றுக்க முடியல. சினிமாத்தனம் அதிகமாக இருந்தது. சிவகார்த்திகேயன் மீது ஒரு புல்லட்டு கூட படாது, அவராக நானாக வாங்கிக்கிட்டாதான் புல்லட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் நம்மளால் ஏற்றுக்க முடியலை. அதே நேரம் ஒரு ஆளாக இருந்து 20-25 பேர் அடிப்போம் அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியலை, நம்ப முடியலை அப்படிங்கிறதோட இதெல்லாம் காலம் எங்கேயோ போயிடுச்சு.
அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி நம்ம தலைவாசல் விஜய் சொல்லுவார், அவன் கோவம் வந்துச்சுன்னா மிருகமாக மாறிடும். அதெல்லாம் எப்பயோ அந்த காலம் தலையேறிடுச்சு, அதை விட்டுருக்கலாம் கொஞ்சம். கிட்டத்தட்ட கேஜிஎஃப் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது. அதுக்கப்புறம் அந்த சலம்பலா பாட்டு மூலமாக தான் சிவகார்த்திகேயன் இன்ட்ரோ ஆகிறாரு. இன்ட்ரோ ஆகிறப்பவே எஸ்கே வந்து ஒரு லவ் பிரேக்கப் சாங்கில் அந்த பாட்டு கனெக்ட் ஆகலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அனிருத் எப்படி இந்த படத்துக்கு பாசிட்டிவாக ஒரு போனாக இருக்காரோ அதே நேரம் இந்த படத்தில் டாக்டர் படத்துலேருந்து, அதுக்கப்புறம் ஒரு படம் தர்பார் படத்துலேருந்து, இதுலேருந்தெல்லாம் திரும்ப இசையை கொஞ்சம் இங்கே கொண்டு வந்து இறக்கி போட்டது நமக்கே ஒரு ஏமாற்றம் தான். கூலி படத்தில் இசை தான் பயங்கரமாக இருந்தது. ஆனால் இந்த படத்தில் அனிருத் அந்தளவு ஏன் ஒர்க் பண்ணல அப்படிங்கிறது எனக்கு இப்போ வரையுமே தோணாத ஒரு விஷயமா இருக்குது. இல்லை உங்களுக்கும் அதுதான் தோணுதா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓவராலாக மதராசி ரொம்ப கழுவுற அளவெல்லாம் கிடையாதுங்க, நல்ல ஒரு படம் தான், போய் தியேட்டரில் பார்க்கலாம். சிவகார்த்திகேயன் படத்துக்கே உண்டான அந்த அவர் ஸ்மோக் பண்ணாத, ட்ரிங்க் பண்ணாத அது மாதிரியான சீக்வன்ஸும், வல்கர் இல்லாததை, ஒரு 18+ வல்காரிட்டி இல்லாத, ஒரு பெண்களை ஒரு மாதிரி ஆபாசமாக காட்டாத ஒரு கருத்து, அதாவது முருகதாஸ் சொல்லக்கூடிய கருத்துள்ள ஒரு படமாக தான் மதராசி வந்திருக்கு. இது வந்து ரிவ்யூ. ரீசன் ஒன்று சொல்லியிருந்தா அந்த படத்தை எதுக்கு போட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ கூலி படம் வந்ததுக்கப்புறமா இங்கே ஒரு டிசாஸ்டர் போயிட்டே இருந்தது இல்லையா? ஸோ இது வந்து எனக்கு ஒருத்தவங்க ரீசனாக சொன்னாங்க. அதை வந்து அடிக்கிறதெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தளபதி ஃபேன்ஸ்லாம் அடிச்சுக்கிருக்காங்க. அதனால சிவகார்த்திகேயனுக்கும் தளபதிக்கும் வந்து எப்பயுமே ஒரு நல்ல நட்பு இருக்குங்கிறதுனால சிவகார்த்திகேயன் படத்தை எப்போதுமே விஜய் ஃபேன்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு பக்கம் பேசுவாங்கன்றப்போ சொல்லிட்டு இருக்காங்க, ஆப்போசிட் கைகள் அதிகமாக போட்டு அடிக்கிறாங்க இந்த படத்தை அப்படின்னு சொல்லி. அதே நேரம் சிவகார்த்திகேயன் படம் வந்தாலே எல்லாரும் எந்த அளவு பாசிட்டிவ் வரும் அந்த அளவு நெகட்டிவ் வரும்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஆனால் அவங்க சொல்கிற அளவுக்கு திரும்ப துப்பாக்கியை கொடுக்குற அளவுக்கோ இல்லைனா துப்பாக்கி மாதிரியோ இல்லைனா வந்து அவ்வளோதான் மதராசி படுத்துற அளவுக்கெல்லாம் கிடையாது. மதராசி நல்ல ஒரு என்டர்டெய்னராக இருக்குது. ar murugadoss எனக்கு தெரிஞ்சு அவர் 4 படம் கொஞ்சம் அப்படி இப்படி மிக்ஸ்டாக கொடுத்தாலும் இந்த படத்தை நல்ல ஒரு விஷுவல் ட்ரீட்டாக கொடுத்துருக்காரு, நல்ல ஒரு மெசேஜோட கொடுத்துருக்காரு. இவங்க கழுவுற அளவுக்குலாம் இந்த படம் இல்லை. இந்த கழுவுறதுக்கான ரீசன்ஸ் என்னன்னா அது வழியாக நம்ம அட்டென்ஷன் சம்பாதிக்கலாமா அப்படிங்கிறதுக்காக அந்த படத்தை கழுவுறாங்க. ஒருவேளை நீ வாங்கிட்டியாடா எதுவும் பெருசா, அதனால தான் கழுவுறியா அப்படின்னு சொல்லி நீ வந்து இப்படிலாம் பேசுறியான்னு கேட்கலாம். அப்படிலாம் எதுவும் கிடையாது. மதராசி நீங்கள் போய் பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, சவுண்டாக இருக்கட்டும் விஷுவல்ஸாக இருக்கட்டும் எல்லாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம மாலை முரசு வைப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.